நவம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. மார்க்கு பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். வசனத்திற்குரிய விளக்கம்: நம்முடைய இரட்சகரிடம் நாம் சரீர பிரகாரமாக நெருங்கி இருக்க முடியாது. ஆகிலும் அவர் சரீரமான சகோதரரிடம் நாம் நெருங்கி இருக்கும்போது அன்பு, இணக்கம், சந்தோஷம், சமாதானம் என்னும் வாசனை திரவியங்களால் அவர்களை அபிஷேகம் பண்ண கடமைப்பட்டுள்ளோம். இன்னும் அதிகமாக நம்மை முற்றிலும் ஒப்பு கொடுத்து சகோதரர்களுக்கு நாம் எதை செய்தாலும் அவருக்கே அது செய்யப்பட்டதாக அவரால் எண்ணப்படுவோம். நம் இருதயமே வாசனை திரவியம் நிறைந்த பெட்டியாக இருந்து இது நின்ற சுகந்த வாசனையான அன்பு, நல்வார்த்தைகள், இரக்க மனப்பான்மை இவை சகலரிடத்திலும் விசேஷமாக சரீரமான சபையிலே காட்டப்பட வேண்டும். நம் இரட்சகர் இச்சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்றார். ஆமேன்.